வெற்றி அடைவதற்கான ரகசியம். ஒரு பரபரப்பான நகரத்தில் Sathya என்ற இளைஞர் வாழ்ந்தான். வெற்றி அடைய வேண்டும் என்ற பேராசையுடனும் உற்சாகத்துடனும் Sathya கடுமையாக உழைத்தான். ஆனால் அவன் எவ்வளவு முயன்றாலும் Sathya எதிர்பார்த்த வெற்றியை அடைய முடியவில்லை. Sathya ஒரு புதிய முயற்சியை அல்லது தொழிலை மிகுந்த உற்சாகத்துடன் தொடங்குவான். ஆனால் விரைவில் அவன் எதிர்பார்த்த முடிவுகளை பெற முடியாத போது அதை பாதியில் அப்படியே விட்டுவிடுவான். இந்த தொடர்ச்சியான தொடங்கலும் பாதியில் விட்டுவிடும் இயல்பும் சத்யாவின் பெற்றோர்களை மிகவும் கவலைக்கு உள்ளாக்கியது. அவர்கள் அவனுக்கு ஒரு தொழிலில் எப்படி வெற்றி பெறுவது என்று அவனுக்கு பாடம் புகட்ட விரும்பினார்கள். ஒரு நாள் அவர்களின் ஊருக்கு அருகில் உள்ள ஒரு ஆசிரமத்தில் முனிவரிடம் சத்யாவின் பிரச்சனைகளை அவனது பெற்றோர் கூறி தங்கள் மகனுக்கு தகுந்த அறிவுரை கொடுத்து அவனை நல்வழிப்படுத்துமாறு கேட்டுக்கொண்டனர். சத்யாவின் பிரச்சனைகளை அறிந்த முனிவர் சத்யாவை ஆசிரமத்திற்கு அழைத்தார். மறுநாள் காலையில் Sathya முனிவரை சந்திக்க ஆசிரமத்திற்கு வந்தான். ஆனால் சத்யாவின் மனதில் முனிவர் தன்னுடைய மனதை புரிந்து கொண்டு தீர்வு சொல்வாரா என்ற சந்தேகத்துடன் ஆசிரமத்திற்கு வந்தான். முனிவர் அவனை அன்புடன் வரவேற்று, Sathya, உனக்கு பிடித்த பழம் என்ன என்று கேட்டார். Sathya ஒரு கணம் யோசித்து, மாம்பழம் எனக்கு பிடித்த பழம் சாமி, அது இனிப்பாகவும் மிகுந்த சுவையாகவும் இருக்கும் என்று பதிலளித்தான். முனிவர் சிரித்துவிட்டு சத்யாவை தோட்டத்திற்கு அழைத்துச் சென்றார். தோட்டத்தில் இருந்த ஒரு மூட்டையை சத்யாவிடம் காட்டி, இந்த மாம்பழ விதைகளை எடுத்து பூமியில் விதைத்துவிடு என்றார். Sathya முனிவர் சொல்வதில் கொஞ்சம் சந்தேகம் இருந்தாலும் Sathya சிறிய குழிகளை தோண்டி விதைகளை பராமரித்து பூமியில் புதைத்தான். சிறிது நேரத்தில் Sathya வியர்வையை துடைத்துவிட்டு முனிவரிடம் திரும்பி வந்தான். சாமி, நீங்கள் சொன்னபடி மாம்பழ விதைகளை சரியாக குழி தோண்டி விதைத்துவிட்டு வந்திருக்கிறேன் என்றான். ரொம்ப நல்லது Sathya, மிகுந்த களைப்புடன் இருக்கிறாய், சில நிமிடங்கள் ஓய்வு எடுத்துக்கொள் என்ற முனிவர் தானும் அருகிலிருந்த நாற்காலியில் அமர்ந்து ஓய்வு எடுத்தார். சில நிமிடங்கள் கழித்து முனிவர் தூங்கிக் கொண்டிருந்த சத்யாவை எழுப்பினார். Sathya, வெளியே சென்று அந்த விதைகள் பழத்தை தந்துவிட்டனவா என்று பாருங்கள் என்று முனிவர் சத்யாவிடம் கூறினார். Sathya முனிவர் சொன்னதை கேட்டு திகைத்து போய், ஆனால் சாமி, விதைகள் விதைத்து சில நிமிடங்கள் தான் ஆகியிருக்கிறது. இந்த சில நிமிடங்களுக்குள் எந்த மாற்றமும் நிகழ்ந்திருக்காது என்று கூறினான். ஆனாலும் முனிவர் தொடர்ந்து வலியுறுத்தியதால் Sathya வெளியே சென்று தோட்டத்தில் சென்று விதை விதைத்த இடத்தை பார்த்துவிட்டு திரும்பி வந்தான்.
நான் முன்பே சொல்லியது போல் எந்த மாற்றமும் இல்லை என்று Sathya முனிவரிடம் தெரிவித்தான். முனிவர் சிந்தனையுடன் தலையாட்டிய பின், சரி, அந்த விதைகளை வேறு எங்காவது நடுவோம் என்றார். அந்த நாள் முழுவதும் முனிவர் சத்யாவை வைத்து இதையே திரும்ப திரும்ப செய்தார். ஆனால் ஒவ்வொரு முறையும் Sathya எந்த மாற்றமும் இல்லை என்று சொன்னான். முடிவாக Sathya முனிவரின் செயலில் கொஞ்சம் கோபம் கண்டு சலித்து போய், சாமி, இந்த முயற்சியின் நோக்கம் என்ன? விதைகள் ஒரு நாளில் வளராது என்பதை நீங்கள் அறியாதவரா என்று கேட்டான். முனிவர் சத்யாவை நேருக்கு நேர் கண்களால் பார்த்து, சரியான கேள்வி மகனே. இந்த மாம்பழ விதைகள் செழித்த மரங்களாக வளர நேரமும் பராமரிப்பும் பொறுமையும் தேவைப்படுகிறது. மெனகெட்டு உடனடியாக வெற்றியை எதிர்பார்க்க கூடாது. உடனடி முடிவுகள் கிடைக்கவில்லை என்பதால் நீ செய்த முயற்சியில் எதுவும் நடக்கவில்லை என்று அர்த்தமில்லை என்று கூறினார். Sathya முனிவர் சொன்ன வார்த்தைகளால் மிகவும் குழப்பமடைந்தான். முனிவர் தொடர்ந்து, நீ பல இடங்களில் உன் உடல் உழைப்பின் மூலம் மாம்பழ விதைகளை விதைத்து வந்தாய். ஆனால் விதை வளரக்கூடிய அளவுக்கு போதுமான தண்ணீர் கொடுக்கவில்லை. அப்படி தண்ணீர் விட்டிருந்தாலும் விதை வேர்விட்டு மண்ணை துளைத்து கொண்டு முளைத்து மரமாகி பூ பூத்து காய் காய்க்க பல வருடங்களாகும். எனவே நமது முயற்சிகளும் விதைகளைப் போலவே. ஆனால் வெற்றி ஒரு மரம் போலவே நேரம், அர்ப்பணிப்பு மற்றும் பொறுமை தேவைப்படுகிறது. நீங்கள் விதைத்த விதைகளை தோண்டி சோதிக்கத் தொடங்கினால் அவை ஒருபோதும் முளைக்காது. முனிவரின் அறிவுரையை புரிந்து கொண்ட Sathya அவருக்கு நன்றி கூறி தெளிவான அறிவுடன் தனது ஊருக்கு திரும்பினான். இந்த முறை ஒரு புதிய தொழிலை தொடங்கும் போது Sathya முனிவர் சொன்ன மாம்பழ விதைகளின் பாடத்தை நினைவு கூர்ந்தான். அவன் தன் பணியை பொறுமையுடன் திட்டமிட்டு சரியான பாதையில் உடனடி பலனை எதிர்பாராமல் தினசரி உழைத்தான். நாட்கள் வாரங்கள் ஆகின, வாரங்கள் மாதங்கள் ஆகின. ஆனால் சில மாதங்களில் Sathya தனது கடுமையான அர்ப்பணிப்புடன் கூடிய உழைப்பின் பலனை பெறத் தொடங்கினான். சத்யாவின் தொழில் வளர்ச்சி அடைந்தது. வெற்றி அடைய வேகமாக செயல்படுவது அல்ல என்றும் அதை அடைவதற்கான விதிகளை மனதில் கொண்டு பொறுமையாக செயல்படுவதுதான் என்று Sathya புரிந்து கொண்டான். சில மாதங்களில் அந்த நகரத்தில் Sathya மற்றவர்களுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக மாறினார். வெற்றி அடைய நமது கனவுகளை நிதானமாகவும் பொறுமையுடன் வளர்ப்பது என்பதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார் Sathya.